மதராஸி படம் பார்க்க சென்னை சத்யம் திரையரங்கிற்கு நடிகர் சிவகார்த்திகேயன் தனது மனைவியுடன் வருகை தந்தார். சிவகார்த்திகேயன் நடித்திருக்கும் மதராஸி திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் திரையரங்கில் வெளியாகியிருக்கிறது. இதனை காண சத்யம் திரையரங்கிற்கு நடிகர் சிவகார்த்திகேயன் தனது மனைவியுடன் வந்திருந்தார். இவர்களுடன் படத்தின் நாயகி ருக்மணியும் நடிகர் அஜித்தின் மனைவி ஷாலினியும் வருகை தந்தனர்.
மதராஸி படம் ரிலீஸ் ஆன நிலையில் சென்னை சத்தியம் தியேட்டரில் நடிகர் சிவகார்த்திகேயன் ரசிகர்களுடன் படம் பார்த்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் படத்திற்கு நல்ல வரவேற்பு இருப்பதாக தெரிவித்தார்.
Thank you உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. தேட்டரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இந்த படத்தோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்ததுன்னு நான் சொல்கிறத விட நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்ஷன் என்டர்டெய்னராக பண்ணணுன்றது அதுக்கான முயற்சிகள். இப்போ அது ஆடியன்ஸ் எங்கே கை தட்டுறாங்களோ அதை பொறுத்து தான் படத்தோட ரெஸ்பான்ஸ். அது தெரிஞ்சுக்க தான் தேட்டரில் வந்து பார்த்தோம். நானும் அணியும் ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஆசைப்படுவோம் இங்கே இங்கெல்லாம் கிளாப்ஸ் வந்ததுன்னா நல்லா இருக்கும்னு. அது நடக்கும்போது ஒரு எக்ஸ்ட்ரா மகிழ்ச்சி. ஏன்னா எனக்கு ஒரு சாலிட் ஆக்ஷன் ஃபிலிம் இப்போ தான் பண்ணுறேன். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் thank you, வந்த எல்லாருக்கும் thank you. தேட்டரில் பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாக பிடிக்கும். அவருக்கு எப்போதுமே நன்றி. அந்த சீன் எனக்கு எப்போவுமே மெமரபிளாக இருக்கும். அண்ட் இந்த படமும் இந்த கதையும் துப்பாக்கி பற்றின கதை தான்.
ஓணம் பண்டிகையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை சந்திப்பு பகுதியில் மாவேலி மன்னன் ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்றது. மேளதாளம், புலியாட்டம், தையும் கதகளி போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் மாவேலி வேடமணிந்த நபர் வீடுகளுக்கு சென்று மக்களுக்கு ஆசி வழங்கினார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.